சிவன் இடத்துல பெண்ணாக இருந்து பேயாக மாற வரம் கேட்ட காரைக்கால் அம்மையாருடைய வாழ்க்கை வரலாறு பற்றி இன்னைக்கு நாம பார்க்க போறோம். காரைக்கால்ல தனதத்தன் என்ற ஒரு வணிகர் வாழ்ந்துட்டு வந்தாரு. தனதத்தனுக்கு ஒரு மகள் இருந்தாங்க. அவங்களுடைய பெயர் புனிதவதி. இந்த புனிதவதி சிறு வயதிலிருந்தே சிவபக்தையா இருந்தாங்க. கோவில்களுக்கு திருப்பணி செய்வது, சிவனடியார்களுக்கு உணவளிப்பது என்று நிறைய நற்காரியங்களை செய்துட்டு வந்தாங்க. இப்படிப்பட்ட புனிதவதிக்கு திருமண வயது வந்தவுடன் தனதத்தன் தனது மகளுக்கான ஒரு மணமகனை தேட ஆரம்பித்தாங்க. நிறைய இடங்கள்ல தேடிய பின்னாடி நாகப்பட்டினத்துல இருக்கக்கூடிய ஒரு வணிகரின் மகனான பரமதத்தனுக்கு மணமுடிக்கிறாங்க. பரமதத்தன் காரைக்காலிலேயே வணிகமும் செய்துட்டு வராங்க. இப்படி இருக்கும்போது ஒரு நாள் பரமதத்தன் அங்காடியில இருக்கும் பொழுது அவரை பாக்குறதுக்காக நண்பர் ஒருத்தர் வராரு. அந்த நண்பன் 2 மாங்கனிகளை பரமதத்தனிடம் கொடுத்து, இந்த மாங்கனிகள் மிகவும் சிறப்பான மாங்கனிகள், சுவை மிகவும் நன்றாக இருக்கும் என்று, நீங்கள் கண்டிப்பாக இதை சாப்பிட்டு பார்க்க வேண்டும் என்று அதை பரமதத்தன் கிட்ட கொடுக்கிறாரு. பரமதத்தன் தான் கடையில வேலை செய்யக்கூடிய ஒரு பையன் கிட்ட கொடுத்து வீட்டுல கொடுக்கும்படி சொல்றாரு. மதியம் சாப்பிட வரும்பொழுது இந்த மாங்கனிகளை பரிமாறும்படி சொல்லி அனுப்புகிறார். அந்த பையனும் அந்த 2 மாங்கனிகளை வாங்கிட்டு போயிட்டு புனிதவதி கிட்ட கொடுத்துடுறாங்க. புனிதவதி மதிய சாப்பாட்டுக்காக எல்லாமே தயார் பண்ணி வைக்கிறாங்க. அப்போது அந்த ஊருக்கு சிவனடியார் ஒருவர் வருகிறார். சிவபக்தியான புனிதவதிக்கு அடியார்களை பார்த்த உடனே மிகவும் மகிழ்ச்சி அடைகிறாள். வாங்க உட்காருங்க, சாப்பிடுங்க என்று உபசரிக்கிறாள். உணவு பரிமாறுகிறாள். பரிமாறும் பொழுது அந்த 2 மாங்கனிகளில் ஒன்றான ஒரு மாங்கனியும் பரிமாறுகிறாள். சிவனடியாரும் உணவை உண்டு புனிதவதியை ஆசீர்வதித்து அங்கிருந்து செல்கிறார். அவர் கிளம்பிய கொஞ்ச நேரத்துல பரமதத்தன் மதிய உணவு உண்பதற்காக வீட்டிற்கு வருகிறான். புனிதவதியிடம் உணவு பரிமாறும்படி பரமதத்தன் கூறுகிறான். ஆனால் புனிதவதியோ இருக்கின்ற ஒரு மாம்பழத்தை கொண்டு வந்து உணவு பரிமாறுகிறார். மாங்கனிகளை உண்ட பரமதத்தன், பரவாயில்லையே, தன் நண்பன் சொன்னது போன்று இந்த மாங்கனி மிகவும் அருமையாக உள்ளதே என்று எண்ணி புனிதவதியிடம் மற்றொரு மாங்கனியையும் வெட்டி கொண்டு வரும்படி கூறினார். என்ன செய்வதென்று அறியாது திகைத்து நின்ற புனிதவதி சிவன் மீது உள்ள பக்தியினால் தான் செய்த ஒரு காரியத்திற்கு கணவரை நிர்பந்திக்க கூடாது என்று எண்ணி இறைவனிடத்துல வேண்டுறாங்க. இத்தனை நாள் நான் உங்கள் மீது கொண்ட பக்தி உண்மையானால் நான் என் கணவரிடம் எந்த ஒரு காரணமும் சொல்லாதபடிக்கு ஒரு மாங்கனியை எனக்கு கொடுத்தருளும் என்று வேண்டிக் கொண்டாள். அடுத்த கணமே இறைவன் அவங்களுக்கு ஒரு மாம்பழத்தை கொடுக்கிறாரு. இவங்களும் அந்த மாம்பழத்தை எடுத்து கொண்டு போய் வெட்டி பரமதத்தனுக்கு பரிமாறுறாங்க. சாப்பிட்ட பரமதத்தன் முகத்துல அப்படி ஒரு அதிர்ச்சி. இந்த மாம்பழம் போன மாம்பழம் போல இல்லையே, அதைவிட 2-3 மடங்கு சுவையாக உள்ளதே என்று திகைத்து பார்த்தார். அது எப்படி இந்த மாம்பழத்திற்கு மட்டும் அதிக சுவை கிடைத்தது என்று யோசித்தார். புனிதவதியிடமும் கேட்டார். புனிதவதியும் நடந்தவை எல்லாவற்றையும் கணவரிடத்தில் கூறினார். புனிதவதியார், நண்பன் கொடுத்த மாம்பழம் இல்லை, இது இறைவன் கொடுத்த மாம்பழம் என்று கணவரிடம் சொல்லவோ பரமதத்தன் முகத்தில் 1000 கேள்விக்குறி எழுந்தது. நம்பாமல் புனிதவதியிடம் தன்முன் இறைவனிடம் வேண்டும்படி புனிதவதியிடம் பரமதத்தன் கூறினார். புனிதவதியும் கொஞ்சம் கூட யோசிக்காமல் இறைவனிடத்தில் மற்றொரு மாங்கனி வேண்டும் என்று வேண்டினாள். இறைவனும் அடுத்த கணமே மற்றும் ஒரு மாம்பழத்தை புனிதவதி கிட்ட கொடுக்கறாங்க. இதை பார்த்த பரமதத்தன் வாயடைச்சு போயிடுறாரு.
எந்த பதிலும் சொல்லாமல் அங்கிருந்து போகிறார் பரமதத்தர். பரமதத்தன் புனிதவதியின் தெய்வ சக்தியை கண்டு புனிதவதியின் கணவனாக வாழ தகுதியற்றவர் என்று எண்ணி புனிதவதியை விட்டு பிரிவதாக முடிவெடுக்கிறார். வணிகம் செய்வதற்கு வெளியூர் செல்வதாக கூறிவிட்டு செல்கிறார். புனிதவதியும் தன் கணவன் வணிகம் செய்யதான் சென்றிருக்கிறார் என்று எண்ணி வெகு நாட்களாக காத்து கொண்டிருக்கிறார். வணிகம் செய்ய சென்ற கணவன் வெகு நாட்களாக வராத காரணத்தினால் மிகவும் வருத்தமாக காண்கிறாள் புனிதவதி. பாண்டிய நாட்டிற்கு சென்று திரும்பி வந்த ஒருவர் இவரிடத்தில் வந்து தன் கணவனை பார்த்ததாகபடி கூறுகிறார். பரமதத்தனை காண பாண்டிய நாட்டிற்கு செல்கிறாள். சென்று பரமதத்தனையும் பார்க்கிறாள். பரமதத்தனோ இரண்டாவது திருமணம் செய்து கொண்டு ஒரு மகளை பெற்றெடுக்கிறான். அந்த குழந்தைக்கும் புனிதவதி என்று பெயர் வைத்திருக்கிறான். பரமதத்தனோ தன் மனைவி மகளுடன் புனிதவதியின் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குகிறான். இதை கண்ட புனிதவதி என்ன செய்வதென்று அறியாது திகைத்து நிற்கிறாள். கணவனே காலில் விழுந்து வணங்கினதுக்கு பின்னாடி எனக்கு இந்த அழகிய பெண்ணுருவம் வேண்டாம் என்று, இறைவா எனக்கு ஒரு பேய் வரத்தை கொடு என்று, என்னை ஒரு பூதகணமாக மாற்று என்று இறைவனிடத்துல வேண்டுறாங்க. புனிதவதியாரோட வேண்டுதல் என்றைக்காவது பலிக்காமல் போயிருக்கா? வேண்டிய அடுத்த கணமே அவங்க ஒரு பூதகணமாவும் மாறுறாங்க. இப்படி அழகிய பெண் வடிவத்திலிருந்து பேய் வடிவத்திற்கு மாறிய நடந்தே கைலாயத்திற்கு சென்றதாகவும், இறைவன் வாழும் புண்ணிய பூமியான கைலாயத்தை மெரிப்பது தவறு என்று தலைகீழாக தன் கையாலேயே அந்த கைலாயம் முழுவதும் ஏறினாள். இதனை கண்ட சிவபெருமான் புனிதவதியின் பக்தியை கண்டு அன்னையே என்று அழைத்தார். அழைத்து திருவலங்காட்டிற்கு செல்லும்படி கூறினார். திருவலங்காட்டிலே இறைவனை பற்றி பல பாடல்களை எழுதி அங்கேயே முக்தி அடைந்ததாக பல புராணங்களில் கூறப்படுகிறது. காரைக்கால் அம்மையாருடைய வரலாறு நிறைவு பெறுது. இப்படி சோழ மண்டலத்தில் இருக்கக்கூடிய காரைக்காலில் பெண்ணாக இருந்து பேயாக மாறிய கைலாயம் வரை சென்று ஒரு பெண் சிவபக்தை தான் 63 நாயன்மார்களில் ஒருவரான காரைக்கால் அம்மையார். தமிழிற்கு அந்தாதி என்ற இலக்கண உரையை அறிமுகப்படுத்தியதும் இந்த காரைக்கால் அம்மையார் தான்.
காரைக்கால் சிவன் கோவில், திருவாலங்காடு இந்த மாதிரியான இடங்கள்ல தனக்கு கோவில் அமைய பெற்றவரும் காரைக்கால் அம்மையார் தான். பிறவாமை வேண்டும் மீண்டும் பிறப்புண்டேல் இறைவா உனையென்றும் மறவாமை வேண்டும், இன்னும் வேண்டும் நான் பாடி அறவா நீ ஆடும் போது உன் அடியின் கீழ் இருக்க. இந்த பாடலோடு இந்த கதையை நான் நிறைவு செய்யறேன்.
இந்த கதை உங்களுக்கு பிடித்திருக்கும்னு நான் நம்புறேன். மேலும் இது போன்ற பல kathaigalai தெரிந்து கொள்ள இந்த சேனலை லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணவும். நன்றி.